வணக்கம் சோதர நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாத ராசி பலன்கள். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ரா மாதத்தின் முற்பகுதியில் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து மாதத்தின் பிற்பகுதியில் ஒன்பதாம் இடத்திற்கு செல்ல இருக்கிறார். ஆகையால் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு கலவையான மாதமாகவே அமையும். எல்லா விஷயங்கள் காரியங்களும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். நான் நார்மலாகவே மனதளவில் கொஞ்சம் தடுமாற்றங்கள் குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும். இருந்தபோதிலும் கிரக அமைப்புகள் உங்களுக்கு மற்ற விஷயங்களை கொஞ்சம் சாதகமாக வேலை செய்யுது. ஆகையினால நீங்கள் ஒரு பக்கம் அமைதியாக இருந்தாலும் கூட சில எதிர்பாராத மாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு விஷயங்களை நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் பெருசாக நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டியது இருக்காது. ஐயோ இதை செய்யாமல் விட்டுட்டோமே, ஐயோ அதை செய்யாமல் விட்டுட்டோமே அப்படின்னு குழப்பிக்க வேண்டாம். உங்களை தேடி வரக்கூடிய விஷயங்கள் காரியங்களை நீங்கள் பொறுமையாக ஹேண்டில் பண்ணி வந்தீங்கனாலே போதும். அதுவே உங்களுக்கு நிறைய விஷயங்களை தானாகவே நல்லமுறையாக அமைச்சு கொடுத்துரும். அதே போல் பெரும்பாலும் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஆன்மீக சிந்தனைகள், யோக சாதனாக்கள் போன்ற விஷயங்கள்லாம் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். ஒரு மாதிரி அப்படியே ஒரு டீப் திங்கிங்லேயே இருப்பீங்க. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தனிமையை அதிகம் விரும்பி வருவாங்க. மாதத்தின் பிற்பகுதியில் பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். பிரயாணங்கள் வகையில் உங்களுக்கு ஆதாயமும் உண்டு. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் கொஞ்சம் சுணக்க நிலையில தான் இருக்கும். பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்க இந்த மாதம் வழக்கமான விஷயங்களை தான் பார்த்து வருவீங்க. தேவையில்லாத விஷயங்களை தலையிடாதீங்க. ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸை வளர்த்துக்காதீங்க. ஏன்னா மிதுன ராசிக்கு இந்த தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது புளியை பார்த்து பூனை சூடு போட்ட கதை அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை கேட்டுட்டு கண்மூடித்தனமாக அது பின்னாடியே ஓட வேண்டியதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் கரியர் ஓரியன்டான விஷயங்களில் இருக்கிறத காப்பாற்றுறதே பெரிய விஷயம். ஏன்னா இவங்களுடைய மனம் அந்த விஷயங்களை ஸ்டடியாக இருக்காது. ஓவராக கன்ஃபியூஷன் ஏற்படுத்தும், தேவையில்லாத ஆசைகளை உருவாக்கும். யார் என்னன்னே தெரியாது, மற்றவங்க சொல்கிறதெல்லாம் அப்படியே நம்புவாங்க, அவங்க பின்னாடியே போவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருங்க. தவிர இந்த மாத அமைப்பும் பார்த்தீங்கன்னா தொழில் வேலை உத்தியோக ரீதியாக விரயஸ்தானம் அப்படிங்கிறத அதிகமாக வேலை செய்யுது. அப்புறம் ராசிநாதமும் மறைவு பெற்றிருக்காங்க. அதனால தான் ஆரம்பத்தில் சொன்னோம், இருக்கிற விஷயங்களை நீங்கள் சரியாக மெயின்டைன் பண்ணாலே போதும், மற்ற விஷயங்கள் தானாக நடக்கும். அப்படி தான் இந்த தொழில் வேலை உத்தியோக ரீதியான விஷயங்கள் கூட கொஞ்சம் குழப்பி விட்டுட்டே இருக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வரவும் போகவுமாக இருக்கும். ஆனால் ஆரம்பம்லாம் நல்லா தான் இருந்தால் ஆனால் ஃபினிஷிங் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி உங்களை கொஞ்சம் அலக்கழிச்சிட்டு போயிடும். அதனால் இது சார்ந்த விஷயங்களை புதிய விஷயங்களை எதையும் மேற்கொண்டு ட்ரை பண்ண வேண்டாம். இருக்கிற விஷயங்களை சரியாக செய்ய முற்படுங்க.
குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு கலவையான நிலைகளில் தான் இருக்குது. குடும்ப விஷயங்கள் காரியங்கள்லாம் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க. அதே போல் குடும்பத்தில் இருக்கிறவங்களையும் சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போங்க. யார் எப்போ எப்படி மாறுவாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. திடீர்னு பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக பேசுவாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவமாக பேசுவாங்க. எதுக்கு சிரிக்கிறாங்க, எதுக்கு முறைக்கிறாங்க அப்படின்னு சில நேரத்தில் ஜட்ஜ் பண்ண முடியாது. அதனால் குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டிங்கன்னா இந்த மாதம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அதே போல் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதிகள் பொருளாதார நிலை அப்படிங்கிறதே கொஞ்சம் டம்பாகவே செய்யும். என்ன பண்ணாலும் சேமிக்கவே முடியாது. ஸோ ஆகையினால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதே போல் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. அளவுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணவே செய்யுங்க. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் ஒரு அளவான அமைப்போடு வேலை செய்யும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கும். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் நிதானம் தேவை. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரவாக்கிய அமைப்புகள் அளவான அமைப்போடு வேலை செய்யும். கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் கவனம் தேவை. ஆனால் பேச்சுவார்த்தைகள்லாம் கொஞ்சம் கான்ட்ரவர்சியாகவே இருக்கும். எதை சொன்னாலும் கொஞ்சம் எரிஞ்செரிஞ்சு விழுவாங்க. இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கை துணையை அனுசரித்து போக வேண்டியது கொஞ்சம் அவசியமாக இருக்கும். ஆனால் அதே நேரம் சில எதிர்பாராத ஆதாயங்களையும் பெற்று வருவீங்க. விஷயங்கள் காரியங்கள் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ உறவு முறைகளை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது தேவைப்படும். ஸோ ஓவராலாக இந்த பிப்ரவரி மாதம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மந்தமான நிலையில தான் செயல்படுது. தன்னை சுற்றி இருப்பவர்களை அனுசரித்து போவதன் மூலமாக ஆதாயங்களை பெற்று வருவாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.